Vaara Valam வலம் வரும் உலகம். Vaara Valam வலம் வரும் உலகம்.
சரி.
முதலில் இறைவனுக்கு வணக்கத்தை தெரிவித்து, அடுத்ததாக மட்டக்கட மட்டு ஊடக அமையம் அமையத்தினை எங்களது மட்டக்களப்பு ஊடகவியலாளர்கள், கண்ணியத்துக்குரிய ஊடகவியலாளர்கள் அந்த இடத்தை தந்து இப்படி இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு முதலில் நான் நன் நன்றியை தெரிவிப்பதோடு அனைவரையும் வரவேற்கின்றேன். அத்துடன் காத்தான்குடி ஊடகவியலாளர் ஊடகவியலாளர்களையும் நான் வரவேற்று நன்றியையும் கூறி, மீராபாலிகா தேசிய காத்தான்குடி மீராபாலிகா தேசிய பாடசாலை பெறுபவர்கள் அடிப்படையிலே இந்த அகில இலங்கை ரீதியிலே முதலிடம் பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் அதிகமான மாணவர்கள், நாற்பதுக்கும் அதிகமான மாணவர்கள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் சித்தி பெறுகின்றனர். அதே போல தொண்ணூற்றி ஐந்து வீதமான மாணவிகள் எழுபது அதாவது எழுபது புள்ளிகளுக்கு மேல் அவர்கள் அந்த மார்க்ஸை அந்த புள்ளிகளை பெறுகின்றார்கள். அதே போல காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலே நைன் ஏ அந்த பெறுபவர்களை அதிகமான மாணவர்கள் பெற்று வருகின்றார்கள். அதே நேரம் தொண்ணூற்றி ஐந்து வீதமான மாணவிகள் காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலே சித்தி பெறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, காப்போத்த உயர்தர பரீட்சையிலே கூட எங்களது பாடசாலையிலே எண்பது வீதமான மாணவிகள் பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெறுகின்றார்கள். அதே நேரம் தொண்ணூற்றி ஐந்து வீதமான மாணவிகள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு, அதாவது அதுக்குரிய அந்த தகமையை பெறுகின்றார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த பாடசாலையிலே புதிய அனுமதி பெறுவதற்காக வேண்டி ஆண்டு ஒன்று மற்றது ஆண்டு ஆறு போன்ற வகுப்புகளுக்கு அனுமதி பெறுவதற்கு எங்களது பாடசாலையிலே போட்டி மனப்பாங்கு ஏற்படுகின்றது. இதன் அடிப்படையிலே தான் நாங்கள் கல்வி அமைச்சின் சட்ட அதாவது சுற்றுருவத்துக்கு அமைய கல்வி அமைச்சின் சுற்றுருவத்துக்கு அமைய நாங்கள் தரம் ஒன்றுக்கு மாணவர்களை அனுமதிக்கின்ற போது அந்த அவர்கள் சொல்லப்பட்ட அந்த சுற்றுருவத்துக்கு அமையத்தான் நாங்கள் அந்த மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் தேர்ந்தெடுக்கின்ற போது சில மாணவர்கள் அந்த அந்த தகமைக்கு உட்படாதவர்களாக இருக்கின்றபடியால் அவர்கள் தெரிவு செய்யப்படுவது அந்த அவர்களுக்கு இயலாமல் போகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாங்கள் அந்த தெரிவு செய்யப்பட்ட பட்டியலை நாங்கள் போட்டு அதன் பிறகு தெரிவு செய்யப்படாதவர்கள் அப்பீல் போர்டு, அதாவது மேன்முறை மேன்முறையீடு செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கி அதை அந்த மேன்முறை செய்வதற்காக வேண்டி கல்வி அமைச்சிலிருந்து ஒரு பணிப்பாளர் அவர் தலைமையிலே ஒரு சபை கூடி அதிலேயும் தெரிவு செய்யப்படாத அந்த சுற்றுப்புறத்துக்கு அமைய தெரிவு செய்யப்படாத அந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் எங்களது பாடசாலையை பற்றி தேவையில்லாத முறையிலே அதாவது அந்த மீடியாக்களில், அதாவது அந்த வாட்ஸ்அப்புகளில் மற்றது ஃபேஸ்புக்குகளில் பேக் பேக் ஐடிகளில் எங்களுடைய பாடசாலையை பற்றி ஒரு மோசமான ஒரு தகவலை கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சென்ற ஒரு சில நாட்களுக்கு முன்பு காத்தான்குடி உள்ளூர் ஒரு சில ஊடகவியலாளர்கள் அதிபர் என்னை பற்றி கூட ஒரு மோசமான ஒரு செய்தியை கூட அந்த மீடியாக்கள் போட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு பாலியல் சம்மதமாக லஞ்சம் கேட்டதாக ஒரு பெண்மணியிடம் கேட்டதாக கூட ஒரு அநியாயமான ஒரு அபாண்டத்தை சுமத்தி அந்த பிள்ளை சேர்க்கறதுக்காக வேண்டி அந்த பிள்ளை சேர்க்காததுக்காக வேண்டி இவ்வாறான ஒரு ஒரு அபாண்டத்தை சுமத்தி என் மீது போட்டிருக்கின்றார்கள். இந்த புனித புனிதமிக்க ரமலா மாதத்திலே இவ்வாறான அபாண்டங்கள் சுமத்துவதற்கு இறைவனின் தண்டனை அது சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நான் அந்த எல்லா அனைத்து அம்சங்களையும் இறைவனிடத்தில் நான் வழங்கியிருக்கின்றேன், கொடுத்திருக்கின்றேன். அல்லாஹ் மிக விரைவில் அந்த அந்த யார் யார் அந்த பேக் கைதிகளுக்கு உடந்தையாக இருந்து அந்த செய்திகளை பரப்பினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உடனடியாக அந்த தண்டனையை வழங்குவான் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். நான் அல்லாஹ்விடத்தில் கொடுத்திருக்கின்றேன். அதிகமானவர்களுக்கு அல்லாஹ் உடனடியாக காட்டுவான் என்பது என்னுடைய அந்த உறுதியான ஒரு நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான அந்த இந்த போட்டி மனப்பாங்குள்ள ஒரு ஒரு சந்தர்ப்பத்திலே தான் இந்த பெறுபவர்கள் அதிகப்படியான வருகின்ற சந்தர்ப்பத்திலே தான் இந்த பாடசாலையை சேர்க்க வேண்டும் என்று பெற்றோர்களின் அவா. எனவே அந்த அவர்கள் கேட்கின்ற கல்வி அமைச்சின் சுற்றுவதற்கு அமைய கேட்கின்ற பெறுபவர்கள், அதாவது அவர் அதுக்குரிய ஆவணங்கள் அதுக்குரிய அனைத்து அம்சங்களும் இருக்கும் என்று சொன்னால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லாத பட்சத்தில் நாங்கள் யாரையும் கூட எந்த சந்தர்ப்பத்திலும் கூட நாங்கள் எடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம். எனவே தான் சிலர் அரசியல் ரீதியாக மற்றது வேறு வேறு அந்த ரீதியாக எங்களிடத்தில் வந்தார்கள். ஆனால் நாங்கள் அவருக்கு யாருக்கும் நாங்கள் இடம் கொடுக்கவில்லை. சட்ட ரீதியாக கல்வி அமைச்சு சுற்று என்ன சொல்லுகின்றதோ அதே போல தான் நாங்கள் மாணவர்களை சேர்த்திருக்கின்றோம் என்பதையும் நான் இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன்.
உங்களோட முழு பேரையும் என்ன
அது அனைவரும் காலை வந்தனங்கள். நான் காத்தான்குடி மீரா பாலிகா வித்யாலயத்தின் பிரதி அதிபர், நிர்வாகத்துக்கு பொறுப்பான பிரதி அதிபராக கடமையாற்றுகின்றேன். இந்த இவ்வருடம் தரம் ஒன்றுக்கு அனுமதிக்கு பொறுப்பாளராக நான் தான் செயற்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் நல்ல கேள்வி எங்களுடைய உடவியலாளர் கேட்டது. இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் மக்களுக்கு தெளிவாக வழங்கப்படுகிறோம் நினைக்கின்றோம். முதலாவது, இந்த குறிப்பாக கூடுதலான போட்டி நிலவுவது தரம் ஒன்று தான். ஏனென்றால் அந்த பாடசாலையினுடைய இந்த போட்டி இந்த உயர்தன்மையை கருதி அவர்கள் கேட்டுகிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த போட்டித்தன்மை இருப்பதன் காரணத்தினால் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அந்த அனுமதியை நூறு வீதம் சட்ட திட்டங்களுக்கு அமைவாகத்தான் வெற்றி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏனெனில் அவ்வாறு சட்ட திட்டங்கள் முறையாக செய்யாவிட்டால் நாங்கள் நிச்சயமாக சட்ட ரீதியான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும் என்பதற்காக வேண்டி நாங்கள் மிக தெளிவாகவும் திருத்தமாகவும் செய்வோம். அதன் அடிப்படையிலே இந்த ஆண்டு தரம் ஒன்றுக்கு அனுமதிக்காக கல்வி அமைச்சு சுற்று நிருபம் வெளியிட்டு வெளியிட்டிருக்கின்றது. தரம் ஒன்றுக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான வழிகாட்டல் கையேடு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி தான் நாங்கள் இந்த அனுமதி செய்கின்றோம். இந்த வழிகாட்டல் கையேட்டின் பிரகாரம் ஏழு வகையான கேட்டகரி ஏழு ஏழு கேட்டகரிகளிலே தான் நாங்கள் மாணவர்களை பாடசாலைக்கு உள்வாங்க வேண்டி ஏற்பட்டிருக்கின்றது. அதில் முதலாவது கேட்டகரி பாடசாலை அண்மித்து வசிப்போருங்கிற அந்த கேட்டகரி. இதுக்காக நாங்கள் தெரிவு செய்யப்படுகின்ற மாணவர்கள் ஐம்பது சதவீத மாணவர்களை இதற்காக நாங்கள் அனுமதிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் பிரதி வருடமும் நாங்கள் நூற்றி அறுபது மாணவர்களை தரம் ஒன்றுக்கு அனுமதிக்கின்றோம். அதிலே அறு ஐம்பது வீத மாணவர்களை நாங்கள் எடுக்க வேண்டும் பாடசாலைக்கு அண்மித்து வசிப்போருங்க அந்த கேட்டகரிகள். அடுத்ததாக அதிக இது
அண்மித்து வசிப்பதென்றால் நான் நினைக்கிறேன் ஒரு கேட்டகரி இருக்கிறது மூன்று கிலோமீட்டர் என்று. நீங்கள் எவ்வாறு அதை கணிப்பீடு செய்வீர்கள்?
இல்லை, அப்படி இல்லை. அண்மித்து வசிப்போர் சம்பந்தமாக அவர்கள் அதாவது விண்ணப்பதாரர்கள் அந்த கேட்டகரிகளை நாங்கள் வருவோம் என்று விண்ணப்பிப்பார்கள். விண்ணப்பிப்பார் விண்ணப்பித்தால் அந்த அவர்கள் அதை கோருவதற்காக வேண்டி அதை கோர அதை கோருவதற்காக வேண்டி சில தகுதிகள் இருக்கின்றன.
இல்லை, அண்மித்து வசிப்பதென்றால் வரையறை என்ன?
உதாரணமாக அதாவது தூரத்தை பொறுத்து வசி இந்த விண்ணப்பிக்க வேண்டும் என்ற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. தூரத்தில் உள்ள ஒருவரும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அதிலே அவர் அதுக்கான புள்ளியை பெற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக உதாரணமாக இந்த அண்மித்தி வசிப்போர்னு சொல்லும்போது வசித்தால் அவர் அவர் அதிலே முதலாவதாக அவர் தகுதியை பெற வேண்டுமாயிருந்தால், அந்த கேட்டகரி அவர் கருத வேண்டுமாயிருந்தால் அவர் தான் வசிக்கின்ற இடத்துக்கான காணி உறுதிப்பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். ஐந்து வருடங்களுக்கு தான் அவருக்கு உறுதியாக இருந்தது சமர்ப்பிக்க வேண்டும். அவருக்கு இல்லாவிட்டால் சில பேர் அவரை பெற்றோருக்கு இருக்கலாம். அவ்வாறு அவருக்கு உறுதியாக இருந்தால் நாங்கள் அவருக்காக இருபது புள்ளிகள் வழங்குவோம். அவரே பெற்றோருக்கு மொத்தமாக ஐந்து வருடங்கள் இருந்திருந்தால் பதினாறு புள்ளிகள் வழங்குவோம். இதில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அதுக்கு அந்த வீத வீதாசாரத்துக்கு ஏற்ற மாதிரி அது வழிகாட்டல் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி புள்ளிகளை நாங்கள் வழங்குவோம். அது மாத்திரமல்ல, அவர் அந்த இடத்திலே இருப்பதாக கருத வேண்டுமா இருந்தால் அந்த வருடத்து இடத்திலே வசித்ததுக்கான அதே முகவரிலே வசித்ததுக்கான ஐந்து வருடத்துக்கான வாக்காளர் அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி அதன்படி அவருக்கு ரெண்டு ரெண்டு புள்ளிகள் வீதம் பத்து புள்ளிகளை நாங்கள் அந்த ஐந்து வருடத்துக்காக வழங்குவோம். இப்போ இந்த புள்ளிகளை வழங்கி கொண்டு போகும்போது கேட்டகரி விண்ணப்பித்தார்கள் நாம் வழங்குவோம். அடுத்தது இதில் பாரிய தாக்கம் செலுத்துகிற இன்னொரு விடயம் இருக்கின்றது. அதாவது அந்த அவர் இந்த அனுமதி பெற வேண்டுமா இந்த பாடசாலை விண்ணப்பித்தால் அவருக்கு அருகில் ஏதாவது பாடசாலை இருக்கின்றதா என்பதை அவர் தன் இருப்பிடத்தின் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும். அது இருப்பிடத்தின் உதாரணமாக நாங்கள் பாடசாலை இந்த குறித்த தூரத்திலே அவர் வசிக்கின்றார் வைத்துக் கொண்டால் எங்களுடைய வழிகாட்டு கையேடு சொல்லப்பட்டிருக்கின்றது. கூகுள் மேப்பை பயன்படுத்தி ஆகாய மார்க்கமாக நாங்கள் அவருடைய வீட்டை மையப்படுத்தி நாங்கள் வட்டம் ஒன்று வரைய வேண்டும். அவருடைய வீட்டையும் மையமாக வைத்து பாடசாலையை வரிதியாக கொண்டதாக ஒரு ஒரு வட்டம் ஒன்று வரைய வேண்டும். அந்த வட்டத்துக்குள் இந்த பாடசாலை மாத்திரம் இருந்தால் அவருக்கு அதுக்கான முழு புள்ளியும் வாங்கப்படும். இன்னொரு பாடசாலை இருந்தால் அதுக்கு ஐந்து ஐந்து புள்ளி வீதம் கழிக்கப்படும். இப்போ இந்த புள்ளியெல்லாம் சேர்ந்து வரும்போது நாங்கள் போட்டி போட்டித்தன்மை அடிப்படையில் வெட்டு புள்ளி ஒன்றை நாங்கள் ஐம்பது விதமான ஆட்கள் ஆட்கள் எடுக்கத்தக்கதாக வெட்டு புள்ளி என்று நிர்ணயிப்போம். அதன் அடிப்படையிலே அவர் வந்தால் அவருக்கு கிடைக்கும். இதுதான் வழிகாட்டல் நடைமுறை.
இந்த வெட்டுப்புள்ளியை எவ்வாறு நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள்?
வாரமாக நூற்றி அறுபது மாணவர்கள் வந்தால் எண்பது மாணவர்களை நாங்கள் மட்டும் தட்டுவோம். எண்பது மாணவர்கள் குறித்த புள்ளி அந்த புள்ளி எண்பது மாணவர் வருகின்ற புள்ளியை நாங்கள் ஸ்டடிக்ஸ் தெரியும் புள்ளி வேறு இதுவே இல்லை. அப்படி எண்பது வந்தால் எண்பது மாணவர் எடுத்து அவருக்கு அந்த எண்பதாவது இருக்கிற மாணவருடைய கடைசி புள்ளி தான் வெட்டு புள்ளியாக நினைக்கப்படும். பல்கலைக்கழக அனுமதி போது செய்வது போன்று செய்யப்படும். அந்த அடிப்படையில்.
அவங்க தொடர்ந்து சாரி அந்த.